Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது நிறையா பேருக்கு என்னன்னாக்கா, நம்ம வளர்க்குற வெப்போர் சேவலுங்களை தயார் பண்ணணும். தயார் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நுணுக்கமான விஷயம். இந்த சேவல் கோழிங்களை தயார் பண்ணுற விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம்னாக்கா, நம்ம எங்கே போனாலும் தயார் பண்ண தெரியுமா அப்படின்னு நமக்கு ஒரு சீட்டை தனியாக வச்சுருப்பாங்க. ஓ, இவனுக்கு ஒரு சீட்டை தனியாக போடுங்க, இவன் தான் நம்ம செல்லக்குட்டி சிங்கக்குட்டின்ற மாதிரி. ஏன்னா தயார்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தயாரில் தான் நல்ல சேவல் நல்லா சண்டை போடுறதும், நல்ல சேவல் வீணாக போய் சண்டை போடுறதும் தயார் பண்ணுறவங்க கையில் தான் இருக்குது. சேவலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை தயார் பண்ணி களத்தில் பறக்க விட்டு அது பறக்கிறத வச்சு கடைசி வரைக்கும் நின்று நிலச்சி சண்டை போடுறது பார்த்தீங்களா, அப்போ தான் சொல்லுவாங்க, பரவாயில்ல தயார் சூப்பராக பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அடித்தாலும் தாங்குச்சு, சட்டவே பண்ணலை, மைண்டே பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நல்லா பஞ்சம் அடிச்சுன்னா கூட தயார் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, தயார் பண்ணவங்க தயாரில் சும்மா சேவல் அப்படியே பறந்துக்கிட்டே இருக்குது கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா தயார்ன்றது ரொம்ப முக்கியம். தயாரில் நீங்கள் சொதப்பிட்டீங்கன்னாக்கா சேவல் எப்படியாப்பட்ட மாவீர சேவலாக இருந்தாலும் தயாரில் சொதப்பிட்டீங்கன்னா சொத்த சேவல் கூட சண்டை போட முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா நல்லா இருக்கும் காம்பினேஷன். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சேவல் லோடு பண்ணுன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் லோடு ஏற்றுறாங்க. அதாவது மூட்டையை மேலே வச்ச மாதிரி அதை வெயிட் ஏற்றி அதை அப்படியே டபுள் பாடி இருக்கிற சேவலை சிங்கிள் பாடியாக ஆக்கி நடக்கக்கூட முடியாமல் ரோபோ மாதிரி போய் முக்கி முக்கி பேண்டுக்கிட்டு அப்படியே போகும். களத்தில் கொண்டு விட்டிங்கன்னா அவங்க அது ரொம்ப நல்ல சேவலாக இருக்கும், நல்லா டாப்பாக சண்டை போட்ட சேவலாக இருக்கும். கடைசியில் சண்டையே போடாது, நின்று நின்று உதவாங்க. வாய் வைக்கும், வாய்ப்பு தேடும், ஆனால் பறக்காது. வாய் வைக்கும், வாய்ப்பு தேடும், வாய் பறக்காது. இதே மாதிரி தான் போடணும். காரணம் தயாரில் வந்து ஃபால்ட் ஆகிடும். அப்போ தயாரில் ஃபால்ட் ஆகி போச்சுன்னா அந்த டீமுக்கே கெட்ட பேர் ஆகிடும், புரியுதுங்களா? அதனால் தயார் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து அதாவது முதல் நாள் இருக்கு இல்லையா, முதல் நாள் வந்து சேவல் அதுவே தெரியாமல் பைத்தியம் மாதிரி ஓடும். அது என்ன பண்ணுறணுன்னு அதுக்கும் தெரியாது, அதை என்ன பண்ணணுன்ட்டு பண்ணுறவங்களுக்கும் தெரியாது. தெரியாதவங்க பண்ணால் அப்படி தான் இருக்கும். அப்போது அடுத்த நாள் தயார் இருக்கு இல்லையா, அதாவது அந்த வேலை வாங்குற விஷயம் இருக்கு இல்லையா, அடுத்த நாள் பண்ணும்போது சேவல் கொஞ்சம் சுதானமாக பாருங்க, ஓஹோ நம்மளை நேற்று இதை தான் பண்ணானுங்க, இன்னைக்கு இதை தான் பண்ணணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஓரளவுக்கு அது புத்திசாலி சேவலாக என்ன பண்ணோம், அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே வேலைக்கு அப்படியே செட் ஆகிடும். மூணாவது நாள் என்ன பண்ணுனாக்கா, அந்த வளைஞ்சு நெளிஞ்சு வேலை வாங்கின வாய்ப்பு கொடுத்த சேவல் இருக்கு இல்லையா, அவர் சுத்தமாக வேலைக்கே வந்து வரமாட்டார். டயர்ட் ஆகிடுவார், உடம்பு வலி வந்துடும், ஓடாது, எந்த ஆக்ஷனுமே இருக்காது, ரொம்ப ஸ்லோவாகிடும். காரணம் என்னென்னா உடம்பு வலி வந்துடும். இந்த உடம்பு வலி எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, உடம்பு வலி இருக்கா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணி அந்த உடம்பு வலியை நீக்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அடுத்த கண்டிஷனுக்கு கொண்டு போகணும். நிறைய பேர் இது தெரியாமல் என்ன பண்ணாங்கன்னாக்கா, முத நாள் போட்டு வேலை வாங்குறாங்க, ஓட்டுறாங்க, மறுநாள் போட்டு ஓட்டுறாங்க, மூணாவது நாள் ஓட்டுறாங்களா, நிறைய என்ன ஆகுது, அடுத்த நாள் சேவல் ஓட ஓட வேலை வாங்க வாங்க கொடுக்குற தீனியில் உடம்பு ஹீட் ஆகிடுது. ஹீட் ஆகி அப்படியே வெள்ளைக்கழிச்சல் வந்து சீக்கில் வந்துடுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிக் பாயிண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு இதுவும் ஒரு மெயினான காரணம். அதே மாதிரி இப்போ அந்த சேவலை, ஏன்னா இப்போ நம்ம எப்போவுமே நம்ம காலைல ஒரு சேவல் எடுக்கிறோம், இப்போ தயார் பண்ணுற சேவல் இருக்குன்னு வச்சுக்கலாம். காலைல நம்ம எடுக்கிறோம் வேலை வாங்குறதுக்குனாக்கா முதல் நம்ம என்ன பார்க்கணும், கூண்டில் சேவல் இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் அது உயிரோடு இருக்கான்னு பார்க்கணும். உயிரோடவும் இருந்துச்சுனாக்கா அந்த சேவல் வயிற்றுல இறப்பையில் நேற்று வச்ச தீனி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த மூணு விஷயத்தையுமே நீங்கள் முத பார்க்கணும். சப்போஸ் வந்து சேவலும் இருக்குது, உயிரும் இருக்குது, இறப்பையில் தீனி இருக்குனாக்கா அந்த சேவலை நீங்கள் உடனே பிடிச்சி கொஞ்சம் சுடு தண்ணி இருக்கு இல்லையா, சுடு தண்ணியை கொஞ்சம் வெத வெதப்பாக, அதாவது குடிக்க முடிகிற அளவுக்கு சூடு வச்சு அந்த இறப்பைக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுனா தாங்குமோ அந்த அளவுக்கு மேபி அரை கிளாஸோ ஒரு கிளாஸோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஊற்றி விட்டணும். அப்போ தான் வந்து அந்த தீனியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக செரிமானம் ஆகும். சப்போஸ் நீங்கள் தயார் பண்ணுற லோடு பண்ணுற சேவல் தீனி செரிக்கல, தீனி ஸ்டக் ஆகிடுச்சின்னாக்கா உங்கள் புத்தியில் பல்ப் எரியணும். டப்புன்னு பல்ப் எரிஞ்சு அன்னைக்கே வந்து நீங்கள் பண்ணுற வேலையை ஸ்டாப் பண்ணணும். புரியுதுங்களா? ஸ்டாப் பண்ணி நீங்கள் பண்ணுற நீச்சலோ இல்லை ஓட்டமோ இல்லை பேடாவோ இல்லை பறவையோ தள்ளோ எது இருந்தாலும் அன்னைக்கே ஸ்டாப் பண்ணி நிறுத்திடணும். நிறுத்திட்டு அதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா பாதாம் பிஸ்தா கிஸ்தா இதெல்லாம் வந்து அப்படியே நிறுத்திடணும். நிறுத்திட்டு தீனியை செரிமானம் பண்ண வைக்கிற அளவுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த சேவலை அடுத்த அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உங்களுக்கு தயார் பண்ணுறதுக்கு செட் ஆகும் இல்லையா? ஏன்னா எல்லா சேவலுமே வந்து கையில் எடுத்து வேலை வாங்கி தயார் மாவெல்லாம் கொடுக்கும்போது ஹீட் அதிகமாகிடும். நார்மலாக நடக்கிறது தான் விஷயம் இது. யாரும் வந்து வேணும்னு போயிட்டு அடுப்பில் வச்சு ஹீட் ஏற்றுறது கிடையாது. ஹீட் அதிகமாகிடும். அப்போ ஹீட் அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்குற பாதாம் பிஸ்தா அந்த நாஸ்டா கிஸ்தா எல்லாம் இருக்கு இல்லையா, அதை ஸ்டாப் பண்ணும். ஃபஸ்ட்டு அதை ஸ்டாப் பண்ணிங்கனாக்கா பாதி ஹீட்டு கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். <laughs> வருதுங்களா? எரியிற அடுப்புலேருந்து விறகு கட்டையை வெளியே இழுத்த மாதிரி பாதி நெருப்பு ஹீட் வந்து கம்மியாயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சேவலுக்கு தீனியை வந்து செரிமானம் பண்ணணும். காரணம் வாழைப்பழம் கொடுக்கணும். வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு உடம்பு வந்து கூலிங்காகும், தீனி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செரித்து வெளியில் வரும். சில சேவல் வந்து தயாருக்கு எடுத்ததுக்கப்புறம், எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். எடுத்ததுக்கப்புறமா வைக்கிற தீனியை சாப்பிட்டு, அதாவது ஒரு நாள் ஓகே, ரெண்டாவது நாள் ஓகே, மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா வச்ச தீனியை அப்படியே செரிக்காமல் அப்படியே மோஷன் வெளியே வரும். அதாவது அதே கழுவி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபுல்லாக வரும். அந்த மாதிரி வந்துடுச்சுனாலும் இது வந்து சீக்கிரம் அட்டாக் ஆக போகுது, உடம்பு வலி இருக்குது, சேவலுக்கு தயார் செட் ஆகலை, நீங்கள் கொடுத்த தானியம் பாதாம் பிஸ்தா நாஸ்டா செட் ஆகலைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். புரியுதுங்களா? ஏன்னா முதல் நாள் பிரச்சனை வராது எந்த சேவலாக இருந்தாலும், மறுநாளும் பிரச்சனை வராது, மூணாவது நாள் நாலாவது நாள் கண்டிப்பாக ஒரு சில சேவலுங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா தெரியாத நிறைய பேர் பண்ணுற தப்பு தெரிஞ்சிக்காம அப்படியே பழகுவாங்க. சில பேர் தீனியோட வந்து ஓட்டுவாங்க, மறுநாள் அப்படியே ஓட்டுவாங்க, அதோட போடுவாங்க. அது என்ன அவங்க இருக்க இருக்க இருவி சாயங்காலம் சேவல் பார்த்தீங்கன்னா சில வாடியில் வந்து மூஞ்சிங்கெல்லாம் கருகி போய் செத்து போய் கிடக்கும். காரணம் என்னன்னாக்கா பராமரிப்பு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம தயார் சேவலை நம்ம எப்போவுமே கண்காணிப்பாக இருக்கணும். எப்படி இருக்குது, மூவ்மெண்ட் இருக்குதா, சேவல் கூவுதா, ரெக்கை தட்டுதா, பொட்டைகளை கண்டாக்கா ரோக் அடிக்குதா, நான் ஆளுங்களை பார்த்த உடனே ரெக்கை அடித்து கூவுதா, இதெல்லாம் நம்ம வந்து அதை நோட் பண்ணணும். நோட் பண்ண தான் நமக்கு அதோடைய ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகே பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆஹா ஓகே. சில சேவலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆள் அந்த பக்கம் போனோடனே ரெக்கை அடித்து கூவும், யாரா அது, நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கிற சேவலாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து சீக்கிரம் வராது. ஏன்னா அது வந்து நீங்கள் கொடுக்குற தீனி செட் ஆகி ரொம்ப உஷாராக இருக்க, இன்னும் எங்கடா எனக்கு சாப்பாடு வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேட்காம சொல்கிற மாதிரி இருந்துச்சுங்களா. அப்படி இருக்கிற சேவல் வந்து பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த 4 நாள் 5 நாள் நீங்கள் வந்து அந்த சேவலுங்களை ரொம்ப ஓவராக ஓட்டக்கூடாது, அதிகமாக வேலை வாங்கக்கூடாது, ரொம்ப தீனியை போட்டு ஊட்ட. சில பேர் சீக்கிரமாக வெயிட் ஏற்றணும், உடம்பு ஏற்றணும், வலு ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரே முட்டா இடிச்சாங்கனாக்கா அப்படியே இடித்த புளி மாதிரி தீனி நின்றுடும். சரிங்கம்மா, அதை வச்சுட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்கணும். அதனால் இந்த ஒரு 4 நாள் 5 நாள் மேக்ஸிமம் இந்த ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஒரு நிதானமாக ஒரு லெவலில் தான் வந்து லோடு பண்ணணும், வேலை வாங்கணும், லோடு தீனி நாஸ்டா கீஸ்டாலாம் கொடுக்கணும். மற்றபடி நீங்கள் மத்தியானத்துக்கு வந்து சில பேர் அடமாவு எல்லா மாவு சத், அதாவது அந்த என்ன சொல்கிறது, மத்தியானம் நாஸ்டா மத்தியானம் சாப்பாடு தீனி இருக்கு இல்லையா, அந்த மாவு ஐட்டம் கொடுக்கறதுக்கு மாவு நிறையா தானியங்கள்லாம் போட்டு அரைச்சி கொடுப்போம். அப்போ கொடுக்கும்போது நிறையா பேர் சில பேர் வந்து அரைச்சி கொடுப்பாங்க. அரைச்சி கொடுக்கறதுனால எந்த தப்பும் இல்லை, அரைச்சி கொடுக்கறது தான் வந்து நல்ல விஷயம். அப்படி கொடுக்காம முழுசாவே கம்பு கேவராகவே வச்சிருவாங்க. அந்த கம்பு கேவராகவே வைக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி வைக்கும்போது கம்மியாக வைக்கணும், அதிகமாக வைக்காமல் ஒரு லிமிட்டாக வைக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முக்கால்வாசி பேர் நம்ம செஞ்ச அந்த பழைய தயாரெலாம் வந்து செய்யறதுக்கு இல்லை, செய்யறதுக்கு நேரமும் இல்லை, பணமும் இல்லை, கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றதுக்கு அந்த பிட்வீன் கேப்பும் அவங்களுக்கு இல்லை. <laughs> புரியுதுங்களா? ஏன்னா நம்மளாம் வந்து சேவல் எடுத்தோம்னாக்கா காலையில் எந்திரிச்சு அதை பார்த்து அதை நம்ம பல்லு தேய்ச்சி அப்புறம் அது கால் மூஞ்சிலாம் கழுவி அதை கொண்டு போய் ஆற்றுல போட்டு தண்ணியில் போட்டு அதை போட்டு வேலையை வாங்கி நீச்சலை போட்டு கழுவி காய வச்சு வர வழியில் அதுக்கு தேவையான நம்ம இலையெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இது தெரியாத பட்சத்தில் ஏதோ ஓட்டுறாங்க. இப்போ நம்ம செஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து இப்போ ஒரு ஆள் நான்லாம் வந்து என்னுடைய ஆரம்ப காலத்தில் சேவலை லோடு பண்ணும்போது நான் பண்ண விஷயங்களை பண்ணணுன்னாக்கா இன்றைக்கி புதுசாக வர பசங்க பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம். சேவல் தயாருக்கு நம்ம கையில் எடுத்துட்டோம்னா சேவல் ஃபிட்டாகி உடம்பு அப்படியே ஆரோக்கியமாகி நம்ம உடம்பு இழைச்சி நம்ம ஃபிட் ஆகிடுவோம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்பு அது கூட இருக்கும். அது ஓட்டுறதும் சரி, வேலை வாங்குறதும் சரி, அதை திருச்சல் விடுறதும் சரி, அது கூடவே இறங்கி நீச்சல் போட்டுட்டு நம்மளும் நீச்சல் அடித்து குளிச்சுட்டு வெளியில் வர்றதும் சரி, இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா நமக்கும் ஃபிட்டாக இருக்கும், சேவலும் ஃபிட்டாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு செய்யறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை, அந்த அளவுக்கு அது தெரியறதும் இல்லை. அதனால தான் நிறைய வீடியோஸ் நான் போடும்போது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கும்போது தயார் சேவலை ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் கண்டினியூவாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. மெயின்டைன் பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் கொடுக்குற தீனி செட் ஆகிடுச்சுன்னா அந்த சேவல் சுறுசுறுப்பாக ஆகிடும், சுறுசுறுப்பாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக சூப்பராகிடும். ஒன்று அது உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் பண்ணுற வேலை அது உடம்புக்கு செட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த சேவல் வந்து நல்லா ரெக்கையில் அடித்து நல்லா மண்ணெல்லாம் சீச்சு மண் செஞ்சுதுன்னா பக்கத்தில் இருந்தால் மூஞ்சில் அடிக்கும் மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பாக ஃபிட் ஆகிடும். அந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த சேவல் களத்தில் கன்ஃபார்ம் பந்தயம் அப்படின்றது நீங்கள் ஒரே வாரத்தில் முடிவு பண்ணிக்கலாம். புரியுதுங்களா?
இதை சீனி செரிக்காமல் இருக்குது, உடம்பு வலி வந்துருச்சு, மூஞ்சி கருக்குது, இந்த மாதிரி இருக்கிற சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு நீங்கள் கொடுக்குற தீனி செரிமானம் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை. நீங்கள் அதை வேலை வாங்குகிற வேலையை தாக்கு பிடிச்சி அதோடைய உடல் உழைப்பு அதனால கொடுக்க முடியல அப்படின்றதான் அர்த்தம். அப்படி இருக்க போகிற சேவல் வந்து களத்தில் நீங்கள் கொண்டு போய் 1 மணி நேரம் பறக்க விடும்போது இந்த 1 மணி நேரம் பறக்கிறதுக்கு தேவையான எனர்ஜி ஸ்டாமினா இருக்காது. புரியுதுங்களா? அப்போ தான் நான் பாதியிலே ஒரு தண்ணி ஓட்டுற தண்ணிக்கெலாம் வந்து சேவல் ஓடுறது, அடிக்கிறத வாங்கிக்கிட்டு தாங்க முடியாமல் கத்தின்னு ஓடுறது, இந்த மாதிரி தம்மில் ஓடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வரும். இது ஸ்டார்டிங்கில் பட பட படப்படன்னு பறக்கும். இது பார்க்குறவங்க அப்படியே களம் அப்படியே மண்ணாக பறக்கும். பார்க்கலாம் இருப்பாங்க, பரவாயில்ல நல்லா தயார் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. அப்புறமா எதிரி பிடிச்சி நிதானமாக சுதானமாக பிடிச்சி அப்படி பறக்கும்போது பார்த்தீங்கன்னா இவரால் தாங்க முடியாமல் 1-2 ஸ்டெப் வாங்கிட்டு அப்போவே ஸ்பாட்லேயே மூஞ்சிலாம் கருப்பாகி சேவல் அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிடும். காரணம் என்னென்னா நம்ம ஆளுங்க ஸ்டார்டிங் அந்த ஒரு வாரம் தயார்லேயே வந்து சொதப்பிடுவாங்க. அந்த சொதப்புல அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே போகும்போது அந்த சேவல் களத்தில் கூட அதே சேட்டையே பண்ணும். அதனால் நீங்கள் பண்ணுற தயார் சேவல் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு வாரம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு லிமிட்டாக ஒரு அதாவது நீங்கள் பறவை போட்டாலும் சரி, முன்தல் பின்தல் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அதை நீச்சல் போட்டாலும் சரி, இல்லை அதை ஓட்டினாலும் சரி, மண் வெளில வாங்கினாலும் சரி, எது பண்ணாலும் ஒரு கணக்கோடு பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு டைமிங்கோடு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சேவலுக்கும் உங்களுக்கும் நீங்கள் பண்ணுற வேலைக்கும் கரெக்டாக செட் ஆகி உடம்பு ஃபிட் ஆகும். இல்லைன்னா தயாரெலாம் பண்ணி சேவலை பையில போட்டு எடுத்துகிட்டு களத்தில் போயிட்டு பையிலேருந்து எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா மூஞ்சிலாம் கருப்பாகி சேவல் ஆட்டோமேட்டிக்காக அந்த உள்மாறு இருக்கு இல்லையா, அந்த உள்மாறு மட்டும் தனியாக அப்படி போயிட்டு போயிட்டு வரும், அப்படி அப்படியே வரும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் உங்கள் சேவலை அதே பையில கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சீக் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அதான் ரீசன். அதனால் சேவலை லோடு பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயத்த நீங்கள் முறையாக கற்றுக்கிட்டீங்கன்னால் எங்கே போனாலும் இவர்கிட்ட கொடுங்க தயார் பண்ணி கொடுப்பாங்கன்ற மாதிரி வருவாங்க. இல்லைன்னு வச்சிங்களா, ஐயோ இவன்கிட்டயா கொடுத்தீங்க, இவன் சேவலை நாசம் பண்ணுவான்ற மாதிரி ஆக்கிடுவாங்க. புரியுதுங்களா? அதனால் நல்ல முறையில் லோட் பண்ணுங்கள், நல்ல சேவலை லோட் பண்ணுங்கள். சும்மா வச்சுங்க தாதா பாய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் போய் சந்தில் போய் டோக்கெலாம் வாங்கி வந்துட்டு லோட் பண்ணின்னு வச்சுங்க, 3-4 டோக்கெலாம் முறிக்கும். அதனால் சேவலும் தரமாக இருக்கணும், போன் கெப்பாசிட்டியும் இருக்கணும், உடல் அமைப்பும் இருக்கணும், அந்த சேவல்கிட்ட தேவையான சண்டையும் இருக்கணும். அந்த சேவலை நீங்கள் லோடு பண்ணி மருந்து மாத்திரைலாம் கொடுத்து நல்லா லோடு பண்ணிங்கன்னா களத்துக்கு அதுதான் வந்து நின்று நிதானமாக நிலச்சி சண்டை போட முடியும். மற்றபடி சுமாராக இருக்கிற சேவலாம் நீங்கள் லோடு பண்ணிங்கன்னா லோடே தாங்காது. லோடே தாங்காத சேவல் அடி எங்கிறது தாங்காது இல்லையா? அப்படி இருக்கும்போது நல்ல சேவல் தான் லோட் பண்ணணும். அதனால் தயாரை முத கற்றுக்குங்க. தயாரை கற்றுக்கிட்டீங்க மட்டும்தான் வந்து நீங்கள் இந்த கோழி ஃபீல்டில் நல்ல ஒரு பேரோட நிலைச்சி நிற்க முடியும். ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.